நேஷாயன நமக முருகாசரணம் யோகி பரமஹம்ச யோகானந்தா தன் உடலை விற்று நீங்கும் பொழுது அவர் முன் எழுநூறு பேர் இருந்தனர் அமெரிக்காவில் போஸ்டன் நகரில் அவர் மகா சமாதி அடைந்தார் தன் உடலை விடும் முன்பே தான் உடலை விடப்போகிறேன் என்று அவர் அறிவித்திருந்ததால் விஞ்ஞானிகள் மருத்துவர்கள் என பலரும் அங்கே வந்து அமர்ந்திருந்தனர் வந்தவர்களுடன் சிறிது நேரம் பேசியிருந்துவிட்டு இப்போது என் விடலை நான் விடப்போகிறேன் என்று சொல்லி பத்மாசனத்தில் அமர்ந்து தன் உடலை நீர்த்தார் மருத்துவர்கள் எத்தனை சோதனை செய்தாலும் அவர்களுக்கு புலப்படாத ஒரு விஷயம் இது ஏனெனில் மருத்துவ அறிவியலை பொறுத்தவரை உடலில் ஏதேனும் சிதைவு ஏற்பட்டு உடல் இயங்க முடியாத நிலையில் மட்டுமே உயிர் பிரியும் என்று நம்பப்படுகிறது இதயமோ நுரையீரோ நுரையீரலோ வேறு ஏதோ ஒன்று போனால் உயிர் நீங்கும் என்பது அவர்களது நம்பிக்கை நன்றாக ஆரோக்கியமாக இருக்கும் ஒருவர் இப்போது நான் போகப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு தன் உடலை நீட்பது அவர்கள் எங்கும் பார்த்திருக்கவில்லை அது மட்டுமில்லை பரமஹம்ச யோகானந்தா உடலை விடும்போது முப்பத்தி மூணு நாட்களுக்கு பிறகுதான் இவ்வுடலை அடக்கம் செய்ய வேண்டும் அழிந்து போகாத இவ்வுடலை அப்படியே வைத்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு உடலை நீர்த்தார் உடலில் தேவையான அளவுக்கு வியான பிராணவை அவர் தக்க வைத்து சென்றதால் இத்தனை நாட்களுக்குப் பிறகும் உடல் நன்றாக இருக்கும் இதை செய்வதற்கு அவருக்கு எவ்வித அவசியமும் இல்லை ஆனால் அவள் உயிரோடு இருக்கும்போது காரண அறிவை மட்டுமே பயன்படுத்தும் விஞ்ஞானிகள் மனிதர்கள் பலர் அவருக்கு அதிக அளவில் தொல்லைகள் தந்தனர் அதனால் போகும்போது அவர்களுக்கு கொஞ்சம் விளையாட்டு காட்டிவிட்டு செல்லலாம் என்று அவர் முடிவு செய்தார் காரண அறிவை மட்டுமே பயன்படுத்தி அவரை பற்றி இல்லாததை எல்லாம் பேசிய விஞ்ஞானிகளுக்கு புரிய வைத்து போகலாம் என்று எண்ணி முப்பது நாட்கள் உடல் அப்படியே இருக்கும் அனைத்து சோதனைகளையும் நன்றாக செய்து கண்டுபிடிங்கள் பார்க்கலாம் என்று சொல்லி உடலை விட்டுப் போனார் அவர் அவர் உடல் யுஎஸ்ஏ லாஸ் ஏஞ்சல்ஸில் இன்றும் அழிவில்லாமல் அப்படியே இருக்கிறது இவரது குரு கிரியையும் இவரைப் போலவே தன் உடலை துறக்கப் போவதை முன்கூட்டியே அறிவித்தார் மேலும் அவர் உடலை துறந்த மறுநாளே பரமஹம்ச யோகானந்தருக்கு தன் உடலோடு காட்சி கொடுத்தார் ஒவ்வொரு யோகியும் தன் உடம்பை கைவிடும் நிலை தனித்துவமானது மகா சமாதி என்று அழைக்கப்படும் தன் உடலை ஒரு சட்டையை கலற்றுவது போல் நீக்கிவிட்டு சென்று விடுவர் அது மரணமல்ல சாகா நிலை மரணமில்லா பெருவாழ்வு அவர்கள் படுத்துவதற்கு இந்த உடல் தேவையில்லை அவ்வளவுதான் கபீர்தாசர் மறைந்த இடத்தில் வெறும் ரோஜா பூக்களே இருந்தன ரமணர் மறைந்த பொழுது ஒரு ஒளி தோன்றி திருவண்ணாமலையில் மறைந்தது படினத்தார் பிரம்பு கூடையில் புகுந்து திருவற்றியூர் கடை கடற்கரையோர சிறுவர்களுக்கு விளையாட்டு காட்டி அந்த கூடைக்குள்ளிருந்தே மறைந்து போனார் தன் அடையாளம் அளித்து பூரணமான அறிவின் அடையாளமாக அவர் மறைந்த இடத்தில் ஒரு சிவலிங்கம் இருந்தது மாணிக்க வாசகர் சிதம்பரம் நடராஜர் சன்னதி கருவரியில் வெட்ட வெளியில் வான் பொருள் ஆகாயம் மலர் முன்னிலையில் கலந்துவிட்டார் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ராமலிங்க சுவாமிகள் வடலூரில் ஒரு தனி அறையில் ஒளி உடலோடு மறைந்துவிட்டார் பரமஹம்ச யோகானந்தரின் யோகா உடல் முப்பத்தி மூணு நாட்கள் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது ஆன்மீகம் என்பது ஒரு புரியாத புதிர் அதை ஒவ்வொருவரும் சுய அனுபவ வாயிலாகத்தான் உணர முடியும் ஆன்மீக சித்தர்களும் நன்றி